Hello friends, welcome to Looty Naughty channel. இன்னைக்கு நம்ம வீட்லயே ஆனியன் சமோசா தான் செய்ய போறோம். அதை எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் இதோ.
அதுக்கு தேவையான பொருள் மைதா. அதுக்கு தேவையான பொருள் வெங்காயம்.
அதுக்கு தேவையான எண்ணெய். ஏ எண்ணமே உன்னால ஓல பொங்குது தன்னால.
அதுக்கு தேவையான மசாலா பொருட்கள்.
அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு கப் அளவு மைதா எடுத்துக்கலாம். அதுல கொஞ்சம் தண்ணி ஊத்தி பிசைஞ்சிக்கலாம். அதுல ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். அதையும் ஒன்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்ப இதை ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற விட்டுடலாம். இது அப்படியே ஊறட்டும். அதுக்குள்ள சமோசாக்கு தேவையான ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நெக்ஸ்ட் வெங்காயத்தை தோல் உரிச்சு கட் பண்ணிக்கலாம். அதை கட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை இந்த மாதிரி நீட் நீட்டா கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்ப நம்ம வெங்காயத்தை வதக்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கலாம். கடாய் காயிட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கடாய் காஞ்சிச்சு. இப்ப அதுல எண்ணெய் ஊத்திக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு. இப்ப நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை அதுல போட்டுக்கலாம். இப்ப அதை வதக்கிக்கலாம். அதுல தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்ப அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கோல்டன் பிரவுன் கலர் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்ப அதுல தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம கொஞ்சம் தனியா தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம மிளகா தூள் சேர்த்துக்கலாம். இப்ப அதை கலரிக்கலாம்.
அவ்வளவுதான், நம்ம சமோசாக்கு தேவையான ஸ்டஃபிங் ரெடி. மாவு நல்லா ஊறிடுச்சு. இப்ப நம்ம சமோசாக்கு தேவையான ஷீட் ரெடி பண்ணிக்கலாம். இப்ப இதை உருண்டை புடிச்சுக்கலாம். நம்ம உருட்டி வச்சிருக்க மாவை தேய்ச்சிக்கலாம். இதை நல்லா மெலிசா தேய்ச்சிக்கலாம். அப்பதான் சமோசா வந்து கிறிஸ்பியா வரும். நம்ம சமோசா ஷீட் ரெடி பண்றதுக்காக தவா வச்சுக்கலாம். தவா காயிட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். தவா காஞ்சிச்சு. இப்ப நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க ஷீட்டை அதுல போட்டுக்கலாம். ரொம்ப வேகக்கூடாது. ரொம்ப வந்துடுச்சுன்னா சமோசா கிறிஸ்பியா வராது. ரெண்டு பக்கமும் லைட்டா வெந்தா போதும். ஏன்னா இதை திருப்பி எண்ணெயில போட்டு பொரிக்க போறோம். இன்னொரு முக்கியமான விஷயம், இதுல எண்ணெய் போடாம நம்ம திருப்பி போட்டுக்கணும். எல்லாத்தையும் இந்த மாதிரி வறுத்து எடுத்தா போதும், சப்பாத்தி மாதிரி ஆகக்கூடாது. சமோசா ஷீட்டை ஃபர்ஸ்ட் ஸ்கொயர் ஷேப்ல கட் பண்ணிக்கலாம். சமோசா ஷீட்டை ஒட்டுறதுக்காக கொஞ்சோண்டு மைதால தண்ணி ஊத்தி கரைச்சிக்கலாம். சமோசாக்காக நம்ம கட் பண்ணி வச்சிருக்க இந்த பாக்ஸ் ஷேப்ல இருக்கிறத நம்ம கரைச்சி வச்சிருக்க மைதா பேஸ்ட்டை அதை ஒட்டிக்கலாம். அப்பதான் அது வந்து ஒட்டும். இப்போ அதை இந்த சைடு மடிச்சுக்கலாம். இப்போ இந்த சைடு இருக்கிறதையும் அது கூட சேர்த்து பேஸ்ட் ஒட்டி மடிச்சுக்கலாம். இந்த மாதிரி பேஸ்ட் ஒட்டி செஞ்சீங்கன்னா தான் நிறைய ஒட்டும். இல்லைன்னா நீங்க எண்ணெயில போடும்போது அப்படியே பொரிஞ்சு வெளியே வந்துடும். இந்த மாதிரி கோன் ஷேப் வந்தோடனே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க ஸ்டஃபிங் அதுக்குள்ள போட்டுக்கலாம். இப்போ அதை அப்பர் பார்ட்டை மடிச்சுக்கலாம். நல்லா பேஸ்ட் தடவி மடிச்சுக்கலாம், அப்பதான் ஒட்டும்.
அவ்வளவுதான், சமோசா ஷீட்டு ரெடி. எல்லா ஷீட்டையும் இந்த மாதிரி மடிச்சு எடுத்துக்கலாம். இப்ப நம்ம சமோசா வறுக்கிறதுக்காக கடாயை வச்சு எண்ணெய் ஊத்திக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்ப நம்ம சமோசா போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த கலர் ஆகணும்னே இப்ப இதை எடுத்துக்கலாம். எல்லா சமோசாவையும் இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளவுதான், நம்ம டேஸ்டான சூடான ஆனியன் சமோசா ரெடி.
சூடான பத்து சமோசா.
இப்ப வாங்க டேஸ்ட் பண்ணலாம். இப்ப வாங்க டேஸ்ட் பண்ணலாம். உம், வேற லெவல்.
செம்ம டேஸ்ட்.
நாங்க செஞ்ச ஆனியன் சமோசா ரொம்ப டேஸ்டாவும் சூப்பரா வந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க Looty Naughty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ்.